கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகத்துவமான மகிமையானவ காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் நாற்பத்தி ஆறு அதனுடைய பதிமூன்றாவது வசனம். தினந்தோறும் ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தருக்கு தகன பலியாக படைக்க கடவாய், காலைதோறும் அதை படைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது இஸ்ரவேல் தேசத்திலே ஆண்டவர் தம்முடைய பிரமாணத்தின்படி இறுதி காலத்திலே சம்பவிக்கிற நிகழ்வுகளை, வரப்போகிற அந்த பற்ற ஒரு ஆராதனை முறைமைகளை சொல்லி கொடுத்து அதை எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற ஆண்டவர் இந்த இடத்துல அந்த அவன் தகனபலி செலுத்த வேண்டும். இந்த தகனபலி என்பது சர்வாங்க தகனபலியை குறிக்கிறதாக இருக்கிறது. சர்வமும் ஆண்டவருக்காக செலுத்தப்பட வேண்டிய ஒரு பலி. இதை எப்பொழுது செலுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது எவ்வளவு நாள் செலுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பலி செலுத்தப்படும் பொழுது அந்த நாளுக்குரிய சகல காரியங்களையும் கர்த்தர் அந்த செலுத்துகிறவனுக்கு எல்லாவற்றிலும் நிறை அவர் தன்னுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய நன்மைகளினாலும் நியாயங்களினாலும் நிறைத்து நடத்துவதற்காக ஆண்டவர் இதை சொல்லுவதை நாம் கவனிக்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை அப்படியே நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக எடுத்துக்கொள்வோம் என்றால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் நாம் தினந்தோறும் அதை கா ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஜீவ பலியாக தகன பலியாக முழுவதும் ஆவி ஆத்தம சரீரத்தை ஆண்டவருக்கு பலியாக ஒப்பு கொடுத்து காலை அது காலையிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அது காலைதோறும் அதை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தி அந்த நாளை நாம் துவங்குவோம் என்றால் அந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னத்தினாலும் தேவ ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் நிரம்பி இருக்க கர்த்தர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். மட்டுமல்ல, தேவையற்ற சலனங்களுக்கு இடமில்லாதபடி, தேவையற்ற ஆபத்துகள் மோசங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடி, தேவையற்ற செலவினங்கள் வராதபடி கர்த்தராகிய தேவன் நம்மை பாதுகாப்பதற்காக இந்த ஆலோசனையை நமக்கு சொல்லுகிறார். நம் ஒவ்வொரு நாளும் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வேலை காதி காலையில் எழுந்து கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து தன்னையும் தன்னுடைய குடும்பம் தனக்குரிய எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரங்களிலே சமர்ப்பித்து கர்த்தரே அந்த நாள் முழுவதும் நடத்துவதற்காக பலி செலுத்தப்படுகிற ஒரு அர்ப்பணமுள்ள ஒரு வாழ்க்கையை எந்த தேவ பிள்ளைகள் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்விலே அந்த தகன பலியை அங்கீகரிக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு நாளுக்கும் வேண்டிய கிருபைகளையும் பலனையும் சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கொடுத்து நடத்த ஆரம்பிப்பார். பிரியமானவர்களை, நாம் தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினந்தோறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது காலையிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலே நம்மை தகன பலியாக ஆவி ஆத்தும சரீரத்தை தேவ கரங்களில் ஒப்புவித்து அந்த நாளை நாம் துவங்குவோம். தேவனுடைய நன்மைகளினாலும் தேவ ஆசீர்வாதத்தின் பரிபூரணமான செய்கைகளினாலும் கர்த்தர் அந்த நாள் முழுவதும் நிறைத்து தேவ சமாதானத்தோடு அந்த நாளை நிறைவு செய்ய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக. நாம் இந்த பிரமாணத்தின்படி நம்மை ஒரு நாளும் தகன பலியாக செலுத்தி காலையிலே கர்த்தருக்கு முன்பாக நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான உங்கள் இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உங்கள் தயவு எத்தனை பெரியது ராஜா. உன்னுடைய நாமத்தினாலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு எங்களுக்கு தந்திருக்கிறதான ஆண்டவரே வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளும்படிக்கு, அதை எப்படி பயன்படுத்தினால் அந்த நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்பதை ஆண்டவரே எங்களுடைய வேத பகுதி எங்களுக்கு சொல்லுகிறது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தினந்தோறும் காலையிலே எங்களை தகன பலியாக, சர்வாங்க தகன பலியாக ஒப்புவித்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் ஏனோ தானோ என்று அல்ல, எழுந்தோம் எங்கள் கடமைகளை செய்தோம் கர்த்தரை தேடினோம் அப்படி என்பதல்ல, எழுந்தோம் கர்த்தரை தேடினோம் பின்பு கடமைகளை செய்தோம் என்கிற அர்ப்பணமுள்ள இருதயத்தோடு நாங்கள் நிற்க கிருபை தாரும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்கிறபடியாய் ஸ்தோத்திரம். உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.